ஒரு கிழமை வரட்டா ஒரு வருஷமாக்கணும், ரெண்டு கிழமை வரட்டா 2 வருஷமாக்கணும்.
ஆமாம்.
சரி, வாங்க வாங்க உறவுகளே, வாழ்த்துங்க. வாழ்த்து விட்டு சரி, நன்றி வணக்கம்.
ஆம் ஆம் ஆம். இன்று திருமண நாளை மிக விமர்சையாக கொண்டாடும் nadamohan வாணிமோகன் தம்பதிகள்.
நீங்களே முடிவெடுத்துட்டீங்க, மிக மிக விமர்சையாகட்டு. வாங்க.
ஆமா, இன்று போல் என்றுமே மலர்ந்த முகத்துடனும் என்னென்ன இருவரும் நினைக்கிறீங்களோ எல்லாம் சுகமாக நடைபெற வேண்டும் என்று இன்றைய திருமண நன்னாளில் மனம் நிறைந்து வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி அக்கா. நன்றி வணக்கம்.
வணக்கம் வாணிமோகன்.
வணக்கம் பத்மினி கமலந்தரளி வாங்கோ.
வணக்கம். நான் பத்மினி கமலாந்தன். இது உங்களுக்கு அனைவருக்கும் வணக்கங்கள் கூறி இன்று திருமண நாளை கொண்டாடும் திரு nadamohan அவர்களுக்கும் வாணி மோகன் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி நானும் தொடர்ந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இங்கு நேரம் 4:46.
ஓ நன்றி நன்றி. இந்த நேரத்தில் ஓடி ஓடி வந்து வாழ்த்துக்கள் தெரிவித்த உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி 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 நன்றி, வணக்கம்.
நேரலே தொடர்ந்து கொள்வோம். நன்றி நன்றி வணக்கம்.
வணக்கம் வாணி.
வணக்கம் வாங்கோ ஜெனரல்.
இன்று 29வது வருட திருமண நாளை கொண்டாடும் கலைவாணி மோகன் nadamohan அவர்களுக்கு எனது இதயங்கனிந்த திருமண நல்வாழ்த்துக்கள் இறையாசுடன் வாழ்த்திக்கொண்டு அவர்கள் என்றும் சுகவலத்துடன் வாழ்வில் உயர்வு கண்டு எல்லோற்ற ஆசீர்வாதம் பெற்று வாழ இறையாசுடன் நானும் வாழ்த்தி வேண்டுகிறேன், இறைவனிடம் வேண்டுகின்றேன். நல்வாழ்த்துக்கள் வாணி.
மிக்க மிக்க நன்றி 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 வணக்கம்.
நல்வாழ்த்து.
ஆ ஜேசி வேலையில் நிற்கிறீங்க போல. வணக்கம்.
உற்சாகமான வணக்கம் வாணி அக்கா.
வாங்க.
இணைந்திருக்கிற உறவுகளுக்கும் வணக்கத்தோட இன்று திருமண நாளை காணும் மதிப்புக்குரிய அதிபர் வாணியக்காவுக்கு இனிய இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் என்று நீங்கள் மகிழ்வோடு நலமோடு வாழ நாங்களும் மனம் நிறைந்து குடும்பம் சார்பாக வாழ்த்துகிறோம்.
நன்றி, மிக்க நன்றி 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 வணக்கம் ஜேசி.
வாழ்க பல்லாண்டு. மிக்க நன்றி வாணியக்கா.
நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி அதிபர். நன்றி.
இவரே எங்களுக்கு தீர்க்கணும் பக்கத்தில்.
வேலை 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 ஓனர் ஹொலிடே போன வண்டினால ஒவ்வொரு நாளும் வேலைக்கு இவர் ஓட வண்டி இருக்குது.
வேலை.
ஆ ஜெயமலர் வணக்கம். மியூட்டில் நிற்கிறீங்கோ?
அது இன்றைக்கு பிழைக்குது என்ன தெரியல.
எப்போ சரி. இது யார் இது? நேவிஸ் அவர்களே, what are you doing? என்னவெல்லாம் பண்ணுறீங்க? கப்பெல்லாம் காட்டுறீங்க, பிளேட்டெல்லாம் தெரியுது. இவர் அடிக்கடி இந்த நோட்டி வேலை பார்க்குறது என்ன?
ம்.
வாங்கி தன்னால் வந்துட்டு பொறுங்க வாரேன்.
இனிய காலை வணக்கம் ஜெயமலர் ஜெயம்.
வணக்கம்.
இப்ப கேக்குதா? கேக்குதா?
இப்ப சரியோ?
கேக்குது, சொல்லுங்க.
இன்று திருமண நாளை கொண்டாடும் திருமதி வாணிமோகன் தம்பதிகளுக்கு இனிய இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒன்றுமே பண்ண
மிக்க மிக்க நன்றி. காயு வணக்கம்.
அவர் நீங்க தெரியுது எங்கட படம்?
ஓ தலை எங்க பிள்ளைகிட்ட முகத்தை காணோம். முடிய சரி.
வளர்ந்துட்டேன்.
வணக்கம். எங்க வணக்கத்தை காணுமே பிள்ளைக்கு. வணக்கம்.
வணக்கம். கை கை
கை.
வணக்கம் வணக்கம் காயா.
கொட்டை காணோம்.
பொட்டை வச்சு அதையும் விழுந்துட்டு.
காயு குஞ்சு.
வணக்கம் சொல்ல இல்ல. வணக்கம். இன்றைக்கு மூட்பிள்ளை.
பின்னால இருத்தி போட்டு மூட்டு சரியில்லை.
வணக்கம் மாமி.
வணக்கம்.
வணக்கம்.
ம்.
Flying kiss, flying kiss.
Kiss கொடுங்க, கிஸ் கொடுங்க.
ஆஹா, மூட் பிள்ளை இன்றைக்கு.
பிள்ளைங்க சேர்ந்து
நல்லா வளர்ந்துட்டேன்.
மூடு பிள்ளை. ம்.
உட்கார்ந்து மடியில வச்சு. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ரஜினி. நன்றி ஜெயமலர்களே. வாங்குங்கள் ரஜினிகா. வணக்கம்.
திரு திருமதி nadamohan வாணி தம்பதிகளுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பில் பல்லாண்டு காலம் நோய் நொடியின்றி வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகின்றோம். ஆண்கள் இரண்டொன்று பெண்கள் இரண்டு
அன்று எங்கேயும் ஆசையுண்டு. பெண்கள் இரண்டு ஆண்கள். அட ஆரந்த பெண்கள் இரண்டுன்றதான் இப்ப கேள்வி.
அதனிடம் ஆண்கள் இரண்டுக்கும் மயக்கம் உண்டு. ஒரு பாட்டு.
ஆ.
அன்பே ஆண்வீரே அத்தானே சொல்லுங்க.
ஆ பெண்களி பெண்களி சரி, மனைவியும் பிள்ளையும் வேண்டாம் சரி, அந்த பெண்கிளிகள்.
ஆண்கள் இரண்டு பெண்கள் இரண்டு எல்லாம் சேர்த்துதான்.
ஆண்கள் இரண்டு இல்லை, ஒன்று தான். ஆண்களிய மூன்று சொல்லலாம், வீட்டை ரெண்டு பேர். சரி, நன்றி, மிக்க மிக்க நன்றி.
அதை விட அந்த முதல் அடிக்க படிச்சிருக்கலாம் போல. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் மணி.
வணக்கம் அங்கோனேஸ்வரி சொல்லே.
ஆமாம், இன்று எங்களுடைய அன்பான வாணி திருமதி nadamohan வாணி அவர்களுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களை நாங்கள் எங்கள் மனமாற பகிர்ந்து கொள்ளுகின்றோம்.
நன்றி நன்றி.
மன்றத்தில் வாழ்த்துக்கள் மழை போல பொழியட்டும். மன்றத்தில் வாழ்த்துக்கள் மழை போல.
ஆளை காணமே, ஆள் காணாம குரல் வந்தா.
ஓஹோ, அதான் என்ன
அதுதானே.
ஆ
ஆரம்பம். சரியா?
சரி, இப்போ சரி.
மன்றத்தில் வாழ்த்துக்கள் மழை போல பொழியட்டும். ஒன்றிணைந்த அன்றிலென என்றும் இணைந்து வாழ்ந்திடணும். ஒன்றிணைந்த அன்றிலென என்றும் இணைந்து வாழ்ந்திடணும். இணைந்த கரங்கள் என்றும் இணை பிரியாதிருந்திடட்டும். இணைந்த கரங்கள் என்றும் இணை பிரியாதிருந்திடட்டும்.
இல்லத்தில் பூத்த எழில் மலராம், இல்லறத்தில் பூத்த எழில் மலராம் ராகவியும் என்றும் கூடி வாழ, இல்லத்தில் பூத்த எழில் மலராம் ராகவியும் என்றும் கூடி வாழ, சொந்தங்கள் பெருகிடனும் வாழையடி வாழையாக சுற்றமும் சூழ்ந்திடனும், சொந்தங்கள் பெருகிடனும் வாழையடி வாழையாக சுற்றங்கள் சூழ்ந்திடனும். பாரில் வாழ்ந்தோம் பாமுகத்தில் சேர்ந்தோம், பாரில் வாழ்ந்தோம் பாமுகத்தில் சேர்ந்தோம், உறவுகளாய் கூடினோம் வாழ்த்துகின்றோம் உங்கள் திருமண நாளில். உறவுகளாய் கூடி நின்று வாழ்த்துகின்றோம் உங்கள் திருமண நாளில். வாழ்க வாழ்க பல்லாண்டு, கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே நீ பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்றும் இறையருள் வேண்டி அன்போடு வாழ்த்துகின்றோம் பாமுக உறவுகளுடன் இணைந்து.
நன்றி, மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி ரேஸ்மிசர்களே, நன்றி, வணக்கம். புதிய உறவுகள் யார் நீங்கள் ரெண்டு பேரும்? ஹெச்பி தான் இருக்கு அதில். வணக்கம். வேற ஒரு நிகழ்ச்சிக்கு ட்ரை பண்ணுங்களோ தெரியல. வணக்கம்
வாணி வணக்கம் எல்லோருக்கும் அன்பு வணக்கம்.
இருவரிடம். வணக்கம் மிஸ் அண்ணா, வாங்க.
வாணியக்கா, தம்பி மோகன், உங்கள் திருமண நாளை முன்னிட்டு எனது வாழ்த்துக்களையும் அன்போடு இணைக்கின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி.
நன்றி அண்ணா, மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம் வாணி.
வணக்கம் நகுலவதி அவர்களே, வாங்கோ.
திரு nadamohan வாணி தம்பதிகளின் 29வது இனிய இனிய பிறந்த திருமண நாளுக்கு
அப்புறம் நாள் சொல்லுங்க. சந்தோஷம் சந்தோஷமா
சந்தோஷ மகிழ்ச்சியில தான் இருக்கிறீங்கள். எல்லாட்ட வாழ்த்துக்களும் நிறைந்து
எல்லாரும் வாழ்த்து. ஆமாம் ஆமாம். ம்.
வாழ்த்துவோரின் வாழ்த்து செய்தி கேட்டு அகமகிழ்வில் இருக்கும் Vaani NadaMohan தம்பதிகளுக்கு நாங்களும் எங்கள் குடும்பம் சார்ந்தும் இனிய இனிய திருமண நாள் பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று திருமண செய்திகளை அறிந்து கொண்டிருப்போம் என்று அறிவேன் என்று நினைத்துக் கொண்டு விடவிடுகிறேன் வாணி.
நன்றி நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
கேட்டிருக்கிற.
வணக்கம் வாணியக்கா.
வணக்கம் வாங்கோ.
இன்று
சாந்தினி அவர்களா?
திருமண நாளோடு இணைந்து மகிழ்வுடன் கொண்டாடி கொண்டிருக்கின்ற எங்கள் வாணியக்காக்கும் இயக்குனர் nadamohan அவர்களுக்கும் எங்கள் இனிய இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். வாழ்வில் என்றென்றும் வளமுடனும் நலமுடனும் வாழ வாழ்த்துகிறோம்.
மிக்க மிக்க நன்றி சாந்தினி அவர்களே. வணக்கம்.
நன்றி.
வணக்கம்.
வாணியக்கா, பிரான்சில் இருந்து ஒரு உறவாக முட்டத்துமலை நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பிச்சவா செந்தமிழ் செல்வி ராஜசேகரம் அவ உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும் என்று இணைஞ்சிருக்கிறா.
நன்றி நன்றி. அதான் புதிய உறவு. சரி சரி, நன்றி சாந்தினி அவர்களே. நினைச்ச உங்களுக்கும் வணக்கம்.
நன்றி நன்றி.
மியூட் எடுத்துட்டு பேசுங்கோ. நன்றி.
மியூட் எடுத்துட்டு கதை எங்க செந்தமிழ் செல்வி நீங்க.
மியூட்டில் நிற்கிறீங்க.
அந்த கீழே ஒரு அடையாளம் இருக்கு, மைக்கின்ற அடையாளம், அதுல தட்டுங்க. கீழே ஒரு மைக்கின்ற அடையாளம் இருக்கு, அதுல தட்டி விடுங்க. இத சூம தட்டுங்க, சூமில தட்டுங்க. கீழே மைக்கின்ற அடையாளம் தெரியும். கீழே பாருங்க, ஒரு மைக்கின்ற அடையாளம் வெட்டிப்பட்டிருக்குது, மைக்கின்ற அடையாளம் மாதிரி.
மைக் இருக்கு.
அதுல தட்டுங்க, அதுல ஒரு தட்டு தட்டுங்க. அந்த மைக்கின்ற அடையாளத்துல ஒரு தட்டு தட்டுனீங்கன்னா திறக்கும் அது.
அந்த அந்த சிவப்பு மைக் மாதிரி இருக்கு தானேண்ணா, அதை தட்டும். ஆ சரி,
ஓகே ஓகே, இப்ப சரி, இப்ப சரி, சரி.
இப்போ சரி சரி.
வணக்கம்.
வணக்கம், வாருங்கள்.
வணக்கம் வணக்கம்.
இந்த திருமண நாள் காணும் திருமதி வாணி
மேல
வடிவா வையுங்க, வடிவா வையுங்க, உங்களோட கேமரா வடிவா
வடியா வீடியோ வச்சுக்கிட்டு
nadamohan அவர்களுக்கும் வாணி தம்பதிகளுக்கும் வாழ்த்து.
இல்லை உங்களோட வீடியோ.
நான் ஒரு கவிதை ஒன்று வாசிக்கிறேன்.
நன்றி நன்றி.
நல்லூரான் விழா காணும் நாளதனில், நல்லூரான் விழா காணும் நாளதனில் திருமண நாள் 29வது, திருமண நாள் 29வது காலடி எடுத்து வைக்கும், காலடி எடுத்து வைக்கும் nadamohan வாணிதனை, nadamohan வாணிதனை நாவிருத்தி வாழ்வதனால், nadamohan வாணிதனை நாவிருத்தி வாழ்வதனால் சொல்லிசைக்கும் பாவிசைக்கும் வான் ஒளி அலை, சொல்லிசைக்கும் பாவிசைக்கும் வான் ஒளி ஒளி அலை மற்றும் தொலைக்காட்சி, மற்றும் தொலைக்காட்சி பாமுகம் டிவி அலை ஒளி ஒளியில், டிவி அலை ஒளி ஒளியில் பாடலுடன் பதிகங்கள் வரும் பின்னே, பாடலுடன் பதிகங்கள் வரும் பின்னே, நாதத்துடன் நற்சிந்தனை வரும் முன்னே, தமிழ் பேச்சில் பாரிவேந்தர் அர்த்தமுள்ள இந்துக்களின் அடுக்கான வசனம், தமிழ் பேச்சில் பாரிவேந்தர் அர்த்தமுள்ள இந்துக்களின் அடுக்கான வசனம், தேன் மதுராவின் தமிழ் உலகம், அதான் மதுரை மொழியை சொல்றேன், தமிழ் உலகம் எல்லாம் விளங்க பாமுகம் ஒளி ஒளி வான் அலை நடாத்தும் மாண்புமிகு வாணியோடு nadamohan இனிய திருமண நாள் கண்டு பல்லாண்டு வாழ்க, பல்லாண்டு இனிய திருமண நாள் கண்டு பல்லாண்டு வாழ்க.
மிக சிறப்பு, மிக சிறப்பு.
வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி.
திருமண நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
சந்தோஷம்.
இல்ல, அழகான கவிதை, அழகான கவிதையை வாணி நடாமனுக்கு வாழ்த்தி இருந்தீர்கள்.
அன்பு கோடி வந்ததற்கு மிக்க நன்றியா.
நீங்களும் கவிதை எழுதலாம் தானே, நல்ல வசனங்கள் அருமையா இருந்த கருக்கொண்டு.
செய்து கொண்டிருக்கிற, செய்து கொண்டிருக்கிற இதுல இணைகிறா.
ஆமா,
இந்த இப்படி இணைஞ்ச மாதிரி இணையெல்லாம் ஒவ்வொரு நாளும் இணையுங்கோ.
எழுதுகிறேன், எழுதி கொண்டிருக்கிறேன்.
செஞ்சுவாங்க.
நீங்க தான் தட்டி விட்ட உலகாலம் எனக்கு எழுத தூங்கி கொண்டுதான் நீங்க என்ன ஆஞ்சநேயர் ரங்கன் அவர்களும் எல்லாரும் சேர்ந்து தட்டி விட்டபடியே இப்ப திரும்ப தொடங்கி.
உங்கள் பேர் அதில் ஒரு முறை போட்டிங்கண்டா எல்லாருக்கும் தெரிய வரும். என்ன பேர் சொன்னீங்க?
ம்.
திருமதி செந்தமிழ் செல்வி ராஜசேகரம்
செந்தமிழ் செல்வி. நன்றி. அழகான பேரும் அதுக்கேற்ற அழகான கவியும் சிறப்பு.
நல்ல பேர்.
அதான்
நாளில் ஓடோடி வந்து வாழ்த்துக்களை எடுத்த உங்களுக்கு மிக்க மிக்க நன்றி செந்தமிழ் செல்வி அவர்களே.
பெயருக்கேற்ற கவிதை செந்தமிழில் கவிதை பாடிய செந்தமிழ் செல்வி உங்களுக்கும் இனிய வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். மிக்க மிக்க நன்றி. நன்றி.
சிறப்பு சிறப்பு, நல்ல வரிகள், சிறப்பாக
நல்லா
அவ தன்னுடைய முகநூல் பக்கத்திலே வாணியக்கா வடிவா எழுதி வச்சிருக்கிறா, வாழ்த்தொண்டு எழுதி வச்சிருக்கிறா.
சாந்தினி அவர்களுக்கும் நன்றி. சரி, நான் பார்க்கிறேன்.
பாமுகம்.
நன்றி, மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி. ஓடி வந்ததற்கு சாந்தினி அவர்களுக்கும் நன்றி. நன்றி. தர்ஜினி வணக்கம்.
இனிய ஹாலிவுட் சம வணக்கம் மணியக்கா.
நன்றி, வணக்கம்.
இனிய ஹாலிவுட் சம வணக்கம் எல்லோருக்கும்.
சார் வணக்கம். வாருங்கள்.
இனிய இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் மணியக்கா அண்ணாவுக்கு இனிய இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் கூறுவதில் மிக மகிழ்வடைகிறேன். நான் இன்னும் இங்கேதான் மணியக்கா என்று வரவில்லை, இன்னும் வந்து சேரவில்லை. கனடாவிலே தான் 4:58 விடியற்காலை.
பத்மினி ஆண்டி வந்த நேரம் தான் சொன்னார். சரி, அவர் அங்கே நிற்கின்றாரா?
ஆம் ஆம், சரி, வந்ததும் இணைந்து கொள்கிறேன். இனிய நல் வாழ்த்துக்கள் இருவருக்கும். நன்றி வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி.
உறவுகளுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி வணக்கம் எல்லாருக்கும்.
என்ஜாய் பண்ணிட்டு நம்ம ஓடி வாங்குவோம். நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.
டீசல் இருக்கான்னு ஆ
மன்னிப்போட வாணி, தர்ஜினி எங்க கனடாவில இருக்கிறாவா?
கனடாவில் செட்டில் ஆயிட்டார்.
ம் ம்.
ஓ!
நல்லது நல்லது.
பண்ணாலையும் காண கிடைக்காம இருக்குது.
ஆ, அவர் அங்கே செட்டில் ஆயிட்டார்.
ம்.
சுவிஸில் சம்பளம் குறைவாமன்ட்டு கனடாவில் கூடுவாமன்ட்டு.
லண்டன் போய் கனடாவெல்லாம்
ஓ!
இந்த
இல்லை, ஹொலிடே போயிருக்கிறார். இன்றைக்கு நாளைக்கு வருவாரா. நன்றி நன்றி வணக்கம். அதுதான் ஆட்களை காண கிடைக்க இல்லை. பல பேர் ஹொலிடேக்கு ஓடிவிட்டார்கள் மக்களை, தங்கமாரெல்லாம். சரி,
ம்.
வணக்கம்.
வணக்கம் வாருங்கள்.
இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் வாணி மாமி.
நகு பெரிய ஒரு ஆள் வந்த மாதிரி இருக்குது பாருங்க. எங்க ஆளை காணோம்.
உடல்
இளையவர்களெல்லாம் இப்போ காண எல்லாரும் தவித்து கொண்டிருக்கிறார்கள்.
நான் இப்பதான் வந்தேன்.
ஒரு இளையவரையும் காணமாட்டு.
உடலெல்லாம்
சரி வாருங்க. நகுல் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன். நீங்க?
ஹாலிடேயோட உங்கள் குரலும் மாறி ஆள்தான் மாறிட்டீங்கன்றா இப்போ குரலும்
உடல் மாறி.
இல்ல, எனக்கு இல்லாம இருக்குது அதனால.
மாறி போச்சு. ஓ, ஏன் தடுமல் காய்ச்சலா?
யா, அப்படித்தான் இருக்கணும்.
சரி சரியா சரி வாருங்க. நன்றி. அது சோமாயிரமா.
ம்.
நன்றி நன்றி நகுல்,
நன்றி.
மிக்க நன்றி. நன்றி வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம். வாழ்த்திய அத்தனை அன்பான உறவுகள் உங்கள் அனைவருக்கும். அங்கே பாருங்க, எங்களோட ரெண்டு குட்டிசும் வாழ்த்துது. அவங்களை சேர்த்து வாழ்த்திட்டு கீழே இருக்கு.
அந்த அளவுக்கு தெரியுது.
அவர்களுக்கு நன்றி இந்த வேளையில் கூறிக்கொண்டு இன்று லியோவுக்கும் நன்றியை கூறியபடி மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். வாழ்த்திய அன்பாக அத்தனை உறவுகளுக்கும், அன்பாக வாழ்த்திய அத்தனை உறவுகள் உங்களுக்கும் மிக்க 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 நன்றியை கூறிக்கொள்கின்றோம். nadamohan வாணி ராகவியாக இணைந்து நன்றி வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
நன்றி வணக்கம் வணக்கம்.
வாழ்க பல்லாண்டு. வணக்கம்.
மிக சிறப்பு. மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.